மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் இயல் நான்குல இலக்கண பகுதி படைப்பாக உத்திகள். படைப்பாக்க உத்திகள் சொல்லும்போது கவிஞர்கள் பயன்படுத்துகின்ற உத்திகள், இலக்கியங்களை படைத்த கவிஞர்கள், சங்க இலக்கியங்கள், அதில் என்னென்ன உத்திகள் பயன்படுத்தினாங்க அதுதான் நம்ம இந்த இலக்கண பகுதியில் பார்க்க போகிறோம். முதலாவதாக உவமை. கவிஞர்கள் பெரும்பான்மையாக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு உத்தி உவமை. உவமையானது ஒன்றை மற்றொன்றோடு ஒப்பிட்டு பார்ப்பது நம்மிடம் இயல்பாக அமைந்துள்ள பண்பாகும். தெரிந்தவற்றை கொண்டு தெரியாதவற்றை அறிந்து கொண்டு மனித அறிவு வளர்ந்து வளர்ந்து வந்திருக்கிறது. மொழி தோன்றிய அன்றே உவமையும் தோன்றியிருக்க வேண்டும். கருத்தை சொல்கையில் கேட்போர் மனதை ஈர்க்கும் வகையில் சொல்வதை எளிதில் உணரும் வகையிலும் கூற உவமைகளை பயன்படுத்தினர். உவமையானது வினை, பயன், வடிவம், உரு என நான்கின் அடிப்படையில் தோன்றும் என்பர் தொல்காப்பியர். வினை அப்படின்னு சொல்ல தொழிலை குறிக்கிறது, பயன், வடிவம், மெய், உருனா நிறம், இதன் அடிப்படையில் தோன்றும் என்று தொல்காப்பியர் குறிப்பிட்டுள்ளார். வினை, பயன், மெய்யுரு என்ற நான்கே வகை பெற வந்த உவமையினுடைய தோற்றமாகும். புலி போல பாய்ந்தான். இங்கே தொழில் பாய்தல் என்ற தொழில், புலியானது பாய்தல் என்ற தொழிலை செய்கிறது இல்லையா. மழை போல கொடுக்கும் கை, மழை பயன், அப்போ கொடுக்கின்ற கை, மழை போல என்னது அதிகமாக, எந்த இடத்துலையும் குறைவா, இந்த இடத்துல மழை குறைவாக தான் பெய்யணும், அந்த இடத்துல அதிகமாக பெய்யணும்னு இல்லாமல் எல்லா இடத்துலையும் மழை வந்து கொடுக்கின்றது இல்லையா, மழை அதிகமாக பெய்கின்றது. அத்தகைய மழை போன்ற கொடுக்கின்ற கையாக இருக்கணும். கை வந்து பாரபட்சம் பார்க்காம கொடுக்கணுன்றத சொல்றாங்க பயன் உவமையில. அடுத்து துடி போலும் இடை, வடிவத்தை சொல்லுது. உடுக்கை, துடி அப்படின்னு சொல்றது உடுக்கை, ஒரு இசைக்கருவி, அதே போன்ற உள்ள எடை, அங்கே இடையே சொல்றாங்க. இடை வந்து துடி போன்று இருக்காம், துடி என்ற உடுக்கை வடிவத்தை சொல்றாங்க. அடுத்து தளிர் போலும் மேனி. மேனி தளிர் என்பது நிறத்துக்கு வந்து சொல்லும்போது அது தளிர் நிறம், பசுமையான நிறம். அடுத்து கண்ணன் புலி போல பாய்ந்தான் என்பதில் கண்ணன் உவமேயம் பொருள், புலி உவமானம், போல இங்க வந்து உவம உருபு, பாய்தல் என்பது பொதுத்தன்மை. இந்த நான்கு உறுப்புகள் தான் உவமையை அமைக்கின்றன.
அது முழுசா.
ஒன்றை விளக்கவும் தெளிப்படுத்த தெளிவுபடுத்தவும் அழகுபடுத்தவும் ஓமையே எளியதும் தொன்மை மிக்கதுமாக உள்ளது. சங்க பாடல்களில் பெரும்பாலும் ஓமை அணியே இடம்பெறுகிறது. பிற அணிகள் குறைவாகவே இடம்பெற்றுள்ளன. சங்க இலக்கியத்தை தொகுத்தவர்கள் பாடல் வந்து ஆசிரியர்களின் பெயர் தெரியாத போது அந்த பாடல்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா ஓமையை கொண்டு, அவருடைய பாடல்கள்ல ஓமைகள் இருக்கும், அதை கொண்டே பெயர்களை சூட்டினார்களாம். அதற்கு உதாரணமா மூணு பேர் கொடுத்துருக்காங்க. செம்புல பெயல் நீரார், தேய்புரி பழங்கயிற்றினார், அணிலாடு முன்றிலார். அப்போ அகத்திணை பாடல்கள் சொல்லும்போது செம்புல பெயர் நீரார், செம்புலம் அப்படின்னு சொல்லும்போது செம்மையான மணல் பகுதியில் பெய்கின்ற நீரானது கலந்து போயிடும் அந்த மணலோட மணலாக இல்லையா? அப்போ செம்மை நிறமாக மாறுது. அது போல அன்புடைய நெஞ்சம் கலந்தது என்று அவருடைய பாடலுடைய ஓமையால அந்த பெயர் அவருக்கு வந்துச்சு. தேய்புரி பழங்கயிற்றினார், அதாவது யானையை வந்து ஒரு கயிற்றுல கட்டி வச்சிருக்காங்க. அந்த கயிறானது தேய்ந்து திரிந்து விடுகிறதாம், பிரிந்து விடுகிறதாம். அந்த கயிறானது பிரிந்து விடுகிறதாம். அது போல நெஞ்சம் வந்து துன்பத்தால பிரிந்து விடுகிறது என்ற அந்த ஓமை, தலைவனுடைய துன்பத்தை சொல்றதால ஓமையாக சொன்னதால தேய்புரி பழங்கட்டினான்ற அவருக்கு பேர். அடுத்தது அணிலாடு முன்றிலார், வீட்டினுடைய முற்றத்துல அணிலை போன்று நான் விளையாடி திரிந்தேன் என்று தலைவனுடைய ஓமை சொன்னதால அவருக்கு அந்த பெயர். இவ்வாறெல்லாம் ஓமையின் கண் அமைக்கப்பட்டிருக்கு இவங்களுடைய பெயர்கள்லாம். அடுத்து ஊர் குருமாக்கள் வெண்கோடு கழாலின் நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல. ஊர் குருமாக்கள் வெண்கோடு கழாலின் நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல இனியை பெரும எமக்கே மற்றதன் துன்னரும் கடாம் போல இன்னாய் பெரும நின் ஒண்ணாதோர்க்கே. ஊர் குருமாக்கள் அப்படின்னு சொன்னா ஊரில் வந்து இருக்கின்ற குருமாக்கள் சிறுவர்கள், சிறுவர்கள் வெண்கோடு கழாலின், அதாவது வெண்கோடு, கோடுனா தந்தம், யானையினுடைய தந்தத்தை பிடித்து நீர்த்துறையில விளையாடுவாங்களாம். அது போல இனிமை இனிமையான குணத்தை உடையவன் துன்னரும் கடாம் போல, அதாவது கோபம் கொண்ட மதம் பிடித்த யானை போல கடாம் போல இன்னாய் பெருமை ஒன்னாதோர்க்கே. ஒன்னாதோர்னா பகைவருக்கு. யார் அந்த இடத்துல சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அதியமான சொல்றாங்க. ஔவையார் அதியமானின் வெற்றி புகழை வீரச்சிறப்பையும் மிகச் சுருங்கிய அடிகள்ல அழகாக புனைகிறார். குளத்தில் ஊர்ச்சிறு பிள்ளைகள் யானை மீது நீரை இறைத்து வெண்கொம்புகளை கழுவி விளையாடுவார்களாம். அவ் யானைக்கு மதம் பிடித்து விட்டால் யாரும் பக்கத்துல அணுக முடியாது. அதியமானும் அத்தகைய குணத்தை உடையவன், அப்படிப்பட்டவன் தான். பரிசிலருக்கு இனியன்.
பரிசிலர் அப்படின்னு சொன்னா யாருன்னா பரிசில், அவனை நாடி வருபவர்களுக்கு பரிசில் தருபவர்கள், பரிசில் கொடுப்பான். அப்ப பரிசு கொடுத்து அவர்களை தேற்றுபவன், ஆற்றுபவன். அத்தகையர்களுக்கு இனியவனா. பகைவருக்கு இன்னாதவனா. அதுவே அவனை வந்து நாடி வராது பகை கொண்டு வருபவனுக்கு இன்னாதவன், மதம் பிடித்த யானை போன்றவனா. அதான் கடாம் யானை போன்ற துன்னரும் அப்படின்னு சொல்லுவாங்க பகைவருக்கு. அப்போ யானை பற்றிய ஓமை இப்பாடலுக்கு உயிரூட்டுகிறது. அடுத்த பாடல் பாருங்க. கண்ணீரை நீ துடைத்த போது நட்சத்திரங்கள் துடைக்கப்பட்ட வானம் போல் உன் முகம் இருண்டு போயிருந்தது. மௌன மயக்கங்கள் என்ற ஒரு புது கவிதை வரிகள். இரவு நேர வானம் எவ்வாறு இருக்கும்? நட்சத்திரங்களோட அழகா மின்னிட்டு இருக்கும் இல்லையா? அந்த நட்சத்திரங்களை துடைச்சிட்டா அந்த வானம் எப்படி இருக்கும்? இருண்டு போயிருக்கும் இல்லையா? அது போல இருந்ததாம் சோகம். துன் ம மறைந்திருக்க சோகத்தை அழகாக இந்த புது புதுக்கவிதை வரியில ஓமையாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது வினை ஓமை. அவர்கள் மூளையில் விதையைப் போல் தூவப்பட வேண்டிய அறிவு ஆணியைப் போல் அறையப்படுகின்றது. விதையைப் போல தூவப்பட வேண்டிய அறிவு எப்படி அறியப்படுகின்றது? ஆணியை போல். கல்வியை எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு இல்லையா? விதையை போன்ற தூவி வளர வேண்டிய அறிவானது ஆணியை போல அறையப்பட வேண்டுகிற வேண்டியிருக்கிறது. இப்ப இருக்க நிலைமை அப்படிதான். அடுத்து பயன் உவமைக்கு வறண்ட வாழ்வு பயன் உவமை. வறண்ட வாழ்வு துளிர்க்க மழை போல் வந்தாய் நீ. வறண்ட வாழ்வு, நிலம் வறண்டு இருக்கு. அப்போ அந்த நிலத்தை, வறண்ட நிலத்துக்கு என்ன தேவை? மழை தேவை இல்லையா? நல்லா செழித்து வளர அது போல வந்தாய் நீ அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பாடல், அழகான ஒரு மரபு கவிதை இவை. அப்போ இதுல ஒரு மறைபொருள் பயன் உவமை, மழை என்ற பயன் உவமை அமைஞ்சிருக்கு. அடுத்து மெய் உவமை. சுருக்கிய குடையை போல தோன்றும் அசோக மரம். சுருக்கிய குடையை போல தோன்றும் அசோக மரம். இந்த அசோக மரத்துடைய உருவத்தை பார்த்தீங்கன்னா எவ்வாறு இருக்கு? குடையை வந்து சுருக்கியது போல இருக்கு. அடுத்து உரு உருவம் ஓமை. உருவை வந்து நிற நிற ஓமையை சொல்றாங்க இந்த இடத்துல. சோடிய விளக்காய் மாலை நேர சூரியனின் மஞ்சள் வெளிச்சம். சூரியனை எதனோட ஒப்பிடுறாங்க பார்த்தீங்களா? சோடிய விளக்கோட. சோடிய விளக்காக திகழ்கிறதா மாலை நேர சூரியன், மஞ்சள் வெளிச்சமா தெருவில் நிரம்பி வழிந்தது ஆகிய கவிதைகளில் உவமை தோன்றும் இடங்கள் வெளிப்பட்டுள்ளன. உருவகம். உருவகம் பார்க்க போறோம்.
ஒப்பீட்டு செறிவும் பொருள் அழுத்தமும் சிறக்க அமையும் போது அது உருவகம் எனப்படுகிறது. உவம உருபுகளை விரித்து சொல்வதை விட தொகுத்தும் சுருக்கியும் சொல்வதில் ஆற்றலும் அழகும் இனிமையும் இருப்பது தெரிந்திருக்கும். அந்த வகையில் உவமை உவமை தொகையாகி உருவகமாக ஆயிற்று. உவமை தொகை சொல்லும்போது போல என்ற உவம உருபு மறைந்து வருதல் இல்லையா, அது உருவகமாக மாறிற்று. உவமையும் உவமிக்கப்படும் பொருளையும் வேறுபடுத்தாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவதுதான் உருவகமாகும். உருவகத் தொடர்ல உவமேயமானது உவமிக்கப்படும் பொருளானது முன்னாடியும் உவமை வந்து ஒப்பாகவும் காட்டப்படும் பொருள் பின்னுமாக அமையும். உவமையினுடைய செறிவார்ந்த வடிவமே உருவகம். தாமரை போலும் முகம் என்ற உவமை செறிவூட்டப்பட்டு முகத்தாமரைன்னு வருது இல்லையா? முகம் என்பது முன்னாடியும் தாமரை எந்த பொருளை ஒப்பிடுறோமோ அது பின்ப பின்னாடியும் வருது இல்லையா? முன்னாடி என்ன வருது? வந்து உவமையாக சொல்லப்படுகின்றது முகம் தாமரை, முகத்தாமரை என உருவகத்தை உருவாக்குகிறது. உவமையை விட உருவகம் ஆழமானது. உவமை அணியில உவமானமும் உவமேயமும் வேறு வேறானவை என்ற எண்ணம் எப்பயும் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். உருவகத்தில் இரண்டும் ஒன்றே என்ற உணர்வு கிடைக்கின்றது. தீ போல சினம் அப்படின்னு சொல்றது உவமை இல்லையா? சினத்தீ என்பார் பாரதியார். அதை பாடல் முழுதும் உருவகமாக அமைவது உண்டு. இந்த பாடலை பாருங்க. கண்ணம்மா என் காதலி என்ற அவருடைய கவிதையிலிருந்து சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா, சூரிய சந்திரரோ வட்ட கரிய விழி கண்ணம்மா, வான கருமை கொள்ளோ. அந்த வட்ட கரிய விழியானது வானத்தின் கருமையை ஒத்ததாக உள்ளதாம். சுட்டும் விழி சுடர்தானா, சுட்டும் விழி சுடர் சூரியனை போன்ற சுடரா விழியானது. சூரியனோ சந்திரனோன்னு கேட்கிறாரு. விழியானது வட்ட கரிய விழியாம். அது எவ்வாறு இருந்ததாம்? வான கருமையை ஒத்ததாக இருந்ததாம். பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம். கருநீல புடவையானது பதித்த நல்வயிரம். என்ன சொல்றாங்க? வைரம் சொல்லி நட்சத்திரங்களை சொல்றாங்க. நட்ட நடு நிசியில் தெரியும் நட்சத்திரங்கள் அடி கண்ணம்மா சொல்லி அவருடைய பாடல்கள் எத்தனை உருவகங்கள் அமைந்திருக்கு பாருங்க. என்னும் இந்த கவிதையில் எத்தனை உருவகங்கள். அது போல பாஞ்சாலி சபதத்துல அர்ஜுனன் வந்து பாஞ்சாலியிடம் சூரிய ஒளிப்பட்டு விதவிதமான மாயம் கொள்ளும் மேகங்களுக்கு கூறுகின்ற உருவகங்கள் இருக்கு பாருங்க. அதெல்லாம் உள்ளம் கவர்ந்தையாக கவர்ந்தவையாக இருக்கு. தீயின் குழம்புகள் சொன்னாங்க. அது செழும்பொன் காய்ச்சி விட்ட ஓடைகள் சொல்றாங்க. அந்த மாலை நேரத்துல அந்த சூரியன் மறையும் நேரத்துல வானத்தை பார்த்தீங்கன்னா அது தெரியும் இல்லையா? நிறைய என்னது ஆரஞ்சு நிறத்துல இல்லையா, மஞ்சள் நிறம் அத்தகைய நிறத்துல தீயின் குழம்புகள் போல இருக்குமா. செழும் பொன்னை காய்ச்சி விட்ட ஓடைகள் மாதிரி இருக்குமா. தங்கத் தீவுகளாக இருக்குமா. நீல பொய்கைகளாக, தங்க தோணிகளாக, தோணிகள்னா படகுகள் இல்லையா, கருஞ்சிகரங்களாகலாம் இருக்குமா மேகங்கள், தங்க திமிங்கலங்கள்லாம் திமிங்கலம் போல இருக்குமா என்றெல்லாம் உருவகிப்பது அழகூட்டுகிறது. எந்த பாடல் சொல்லும்போது பாஞ்சாலி சபதத்துல வருகின்ற ஒரு பாடல்ல அர்ஜுனனுடைய வரிகள் இவையெல்லாம். உருவகத்திலும் நம்ம பார்த்தோம் இல்லையா, உவமையில் கூறப்பட்டது போலவே உருவகத்திலும் வினை உருவகம், பயன் உருவகம், வடிவ உருவகம், உரு உருவகம் என பகுப்பு உண்டு. இங்க பாத்தீங்கன்னா என்ன வலை பின்னும் மூளை சிலந்தி, வினை சிந்தனை. என்ன வலை, மூளையானது என்ன வலை பின்னுகிறதாம், அதனால சிலந்தின்னு சொல்றாங்க மூளையை. ஆவேச புயல்களாலும் அசைக்க முடியாத ஆகாசப்பூ சூரியனை, எவ்வளவு ஒரு அழகான ஒப்புமை. அடுத்து பாருங்க, நீல வயலில் நட்சத்திர மணிகள், வானமும் விண்மீன்களும். நீல வயல்ல நட்சத்திர மணிகள் எதை சொல்றாங்க? வானத்தையும் விண்மீனையும் சொல்றாங்க. மலை கிழவியினுடைய நரைத்த கூந்தல் அருவி. மலையை வந்து கிழவியாகவும் நரைத்த கூந்தலாக அருவியையும் வந்து ஒப்புமைப்படுத்துறாங்க இல்லையா. அடுத்தது உள்ளுறை உவமம். உள்ளுறை உவமம்னா என்னன்னு பார்க்கலாம். கவிஞர் தான் கூற கருதிய பொருளை வெளிப்படையாக கூறாமல் அகமாந்தரின் மன உணர்வுகளை கருப்பொருள்கள் மூலம், கருப்பொருள்கள் சொல்லும்போது முதற்பொருள் உரிப்பொருள் படிச்சிருக்கோம் இல்லையா, அதன் மூலம் உவமைப்படுத்துவதை உள்ளுறை உவமைன்னு சொல்றாங்க. உள்ளுறை உவமம் என்பது தமிழ் இலக்கியத்திற்கே உரிய ஒப்பற்ற நெறி. அன்பிற்கு ஆட்படும் தலைவன் தலைவியரின் எண்ணங்களை சொற்களால் வெளிப்படுத்தாமல் நாகரிகமாக மறைத்து கூறுவதற்காக அமைத்து கொள்ளும் வடிவமாக இதை கருதுகின்றனர். அதாவது வெளிப்படையாக சில பொருட்களை சொல்ல முடியாது இல்லையா, அப்போ மறைத்து சொல்லுதல், எண்ணங்களை வந்து தலைவியருடைய எண்ணங்களை மறைத்து சொல்லுதல் தான் இங்க உள்ளுறை உவமம். இலக்கியங்களில் காணப்படும் கருப்பொருட்களின் காட்சி இயற்கை புனைந்துரைகளாக மட்டுமே நின்றுவிடாமல் பாடல்களில் இடம்பெறும் மாந்தர்களின் உள்ளத்து எழும் உணர்வுகளின் குறிப்பு பொருளாக உள்ளுரை அமையும். சரியா? ஓவியம், சிற்பம் முதலிய நுண்கலைகளிலும் குறிப்பு பொருள்கள் உண்டு. ஆனால் அவை எல்லாருக்கும் எல்லா காலத்திலும் விளங்கும் என்று கூற முடியாது. ஆனால் கவிதைகளில் உள்ள குறிப்பு பொருள் காலம் கடந்து நிற்கும் ஆற்றல் உடையது. எனவே குறிப்பு பொருள் கொண்டு விளக்கப்படும் குறிப்பு பொருள்கள் ஆகிய உள்ளுறை உவமத்தை சொல்றாங்க. தமிழ் இலக்கியத்தின் நேரிய இனிய நாகரிக வழியாக உள்ளுறை உவமம் உள்ளது.
உள்ளுரை வினை பயன் போன்ற அடிப்படைகளில் தோன்றும். குறியீடுகளை கொண்டு உருவாக்கப்படும். தோழிக்கு சொல்வது போல் தலைவி மறைந்து நிற்கும் தலைவனுக்கு சொல்வதாக பெருங்குன்றூர் கிழார் ஒரு பாடல் பாடியிருக்காரு. அதுல இருக்க உள்ளுரையை பார்க்கலாம் நம்ம. ஈயல் புற்றத்து ஈம்புறத்திருத்த குறும்பி வல்சி பெருங்கை ஏற்றை தூங்குதோள் துதிய வல்லுகிர் கதுவலின் பாம்பும் அதன் அழியும் பானாட் கங்குல். இங்கு ஈயல் புற்றத்து அப்படின்னு சொல்லும்போது ஈ ஈசல் நிறைந்த புற்று, ஈசல் நிறைந்த புற்றுல கரடியானது பசியில அந்த ஈசலை உண்பதற்காக புற்றில் வந்து கைவிடுகிறது. அங்கு அதில் உள்ள பாம்பானது தலைவிக்கு ஒப்புமையா சொல்றாங்க. ஆனா பாடலுடைய பொருள் பார்த்தீங்கன்னா அந்த கரடியானது பசியால் புற்றில் கைவிடுறது தான் சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த வல்லுகிர் அப்படின்னு சொல்லும்போது அந்த நெகங்களை சொல்றாங்க. உகிர்னா நெகம், கரடியினுடைய ஏற்றைனா கரடி, கரடியினுடைய நகமானது அந்த பாம்பு மேற்பட்டு அந்த நெகை கீறி அந்த பாம்பு வந்து துன்புறுகிறது, வலியால துடிக்கிறது. அதை தலைவியோடு ஒப்பிடுறாங்க. தலைவன் பிறர் அறியாமல் தலைவியை சந்திக்க இரவு நேரத்தில் வருகிறான். அவ்வேளையில் பசியுடன் அலையும் கரடி ஒன்று ஈசல்கள் நிறைந்த புற்றில் கையை விட்டு பார்க்கின்றது. அது ஈயல் புற்றத்து ஈம்புறத்து, ஈசல்கள் நிறைந்த புற்றுல வல்சி பெருங்கை, அதாவது பெருங்கையை உடைய ஏற்றை அப்படின்னு சொல்லும்போது கரடியை சொல்றாங்க. வல்லுகிர் அதாவது அடுத்தது அதனால வலிமையான உகிர், உகிர் நகங்களால அந்த பாம்பானது துன்புறுகிறது. பாம்பினை கரடி அறியவில்லை, அது உள்ள இருக்க பாம்பை கரடி அறியல. கரடியினுடைய நகங்கள் பட்டு பாம்பு வலியால் துடிக்கிறது. இங்கு கரடியினுடைய செயலும் பாம்பின் துன்பமும் காட்டப்படுகிறது இந்த செய்யுள்ள. ஆனா நம்ம வந்து அதுல இருக்க உள்ளுரை பொருளை பார்க்கணும். ஆனால் உள்ளே உறைந்திருக்கும் செய்தி வேறு. இரவு நேரத்தில் காட்டை கடந்து வரும் தலைவன் செயலால் தலைவி அஞ்சி வருந்துவதை இப்பாடல் தெரிவிக்கிறது. கரடி தலைவனுக்கும் பாம்பு தலைவிக்கும் குறியீடுகளாக அமைந்து உள்ளுரை உவமம் உருவாகிறது. மேலும் இப்பாடலில் உள்ளுரை உவமத்துடன் இறைச்சி பொருளும் அமைந்துள்ளது. இறைச்சி பொருள் சொல்லும்போது மேலும் இருக்கின்ற மறைபொருள். இறைச்சினா என்ன? உள்ளுரை போன்ற இறைச்சி என்பதும் அகப்பாடலில் வருகின்ற மற்றொரு உத்தி மற்றொரு உத்தி ஆகும். இதுவும் குறி அதாவது குறிப்பு பொருளில்தான் வரும். இறைச்சியில் பிறக்கும் பொருளுமாறுளவே திரு திறத்தியல் மருங்கின் தெளியுமோர்க்கு, அதாவது இறைச்சியில் பிறக்கின்ற பொருளானது திருத்தி அறிவோருக்கு தெரியுமோர்க்கே என்று தொல்காப்பிய பொருளை பொருளை சொல்லியிருக்காங்க.
இருத்தல் என்றால் தங்குதல் என பொருள்படும். உரிப்பொருளோடு நேரடி தொடர்பில்லாத குறிப்பு பொருளே இறைச்சியாகும். இது வடமொழியினர் குறிப்பிடுகிற தொனிக்கு இணையானது. ஓசை, தொனி என்றால் ஓசை. தொனி அகப்பாடலிலும் புறப்பாடலிலும் வரும். ஆனால் இறைச்சியானது அகப்பாடலில் மட்டுமே வரும். நசை பெரிது உடையார் நல்கலும் நல்குவர் பிடிபசி களையிய பெருங்கை வேழம் மென்சினையாம் பொலிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற ஆறு. நசை பெரிது ஆசை பெரிது உடையார் நல்கலும் நல்குவர். தோழியுடைய கூற்றாக அமைந்த பாடல் குறுந்தொகை பாடல். தோழி தலைவியை தேற்றுகிறாள். தலைவன் வருவான் என்று பாலை நிலத்தை கடந்து வரும்போது பிடியினுடைய பசியை களைய, அதாவது பெண் யானையினுடைய பசியை களைய வேழம் ஆண் யானையானது யா மரத்தினுடைய யாம் புளிக்கும் மரத்தினுடைய யா என்ற மரத்தினுடைய மட்டையை உரித்து அதில் உள்ள நீரை வந்து கொடுக்குமா. பெண் யானைக்கு பசியோடு இருக்கின்ற வறண்டு போய் இருக்கின்ற அந்த பாலை நிலத்துல நீரை வந்து கொடுக்குமா, அதுல இருக்கின்ற ஈர பசியை கொடுக்குமா. அதை பார்த்த தலைவன் உன்னுடைய நினைவு வந்து வந்து சேர்வான் என்று தோழி வந்து தலைவியை தேற்றுகிறாள். தலைவன் விரைவில் வருவான் என தோழி தலைவியை ஆற்றுவிக்கிறாள். ஆற்றுவிக்கிறாள்னா தேற்றுகிறாள். தலைவன் செல்லும் வழியில் யானை தன் பெண் யானையின் பசியை போக்குவதற்காக யாமரத்தின் பட்டையை உரித்து அதிலுள்ள ஈரச்சுவையை பருகச் செய்யும். இதுதான் வந்து பாடலுடைய கருத்து. ஆனால் இதில் சொல்லப்படாத குறிப்பு ஒன்று உள்ளது. தலைவன் இந்த அன்பு காட்சியை பார்ப்பானாம், உடனே திரும்பி வந்து தலைவியின் துன்பத்தை தீர்ப்பான் என்பது இதில் உள்ள குறிப்பு பொருள். இக்குறிப்பு பொருளே இறைச்சியும் ஆகும். சரியா? உரிப்பொருளின் புறத்தே நின்று அதன் கருத்தை மேலும் சிறப்பிக்க பயன்படுகிறது இறைச்சி. சொல்லாமல் சொல்வதில்தான் கவிதையினுடைய இன்பம் சிறக்கிறது. தலைவனின் செயலை கண்டிப்பதற்கும் எள்ளி நகையாடுவதற்கும் வருத்தத்தை வெளிப்படுத்தவும் திருமணத்தை வலியுறுத்தவும் தான் இந்த இறைச்சி உத்தி பயன்படுகிறது. நீ விளையாடி மகிழும் இடத்தில் உள்ள இப்புன்னை மரம் உன்னை விட சிறந்தது என்றும் உனக்கு தங்கையாவாள் என்றும் நற்றாய் என்னிடம் கூறினாள். அதனால் இம்மரத்தடியில் உம்முடன் விளையாட நாணுகிறேன். ஏனெனில் தங்கை அருகிருக்க தலைவனுடன் பழகுவது முறையா என்று தலைவி தலைவனிடம் கூறினாளாம். இறைச்சி பொருள் அமைந்துள்ளது இந்த பாடல்ல. நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினள் புன்னையது சிறப்பே அம்ம நாணுதும் நும்மொடு நகையே. நற்றிணை பாடல். நற்றாய் தலைவி கிட்ட சொல்லியிருக்கா, இந்த புன்னை மரமானது உன்னுடைய தங்கை போன்றது அப்படின்னு சிறு வயதுல இருந்து சொல்லி வளர்த்துருக்காங்க. அதனால நும்மினும் சிறந்தது நுவ்வை தங்கை தங்கை ஆகும் என்று அன்னை கூறினள். புன்னை எது சிறப்பு, இந்த புன்னை மரமானது உன் தங்கையை போன்று என்று அன்னை கூறினாள். ஆகையால் நான் எவ்வாறு உன்னுடன் விளையாடுவேன் என்று தலைவனை பார்த்து கேட்கிறாங்க. இப்பாடல்ல நாம் வேறு இடத்துல சந்திக்கலாம் என்ற ஒரு குறிப்பு பொருளை தலைவி வந்து தலைவனை விரைவில் மணந்து கொள்ள வேண்டும் என்னும் குறிப்பு பொருளும் அமைந்துள்ளது. இந்த குறிப்பு பொருள் தான் இறைச்சியாகும். அடுத்து தெரிந்து தெளிவோம் பகுதி. கவிஞர் தெரியாத பொருள் ஒன்றை தெளிவாக விளக்குவதற்கு தெரிந்த பொருளை உவமையாக பயன்படுத்துவர். வெளிப்படையாக பொருள் கூறினால் உவமை. உவமைக்குள் மற்றொரு பொருளை குறிப்பாக உணர்த்தினால் உள்ளுறை உவமை. குறிப்பு பொருளுக்குள் மேலும் ஒரு குறிப்பு பொருள் அமைந்திருக்குமானால் அதற்கு பெயர் இறைச்சி என்று பெயர். உள்ளுறை உவமம் கவிதை பொருளோடு சேர்ந்து காணப்படும். இறைச்சி பொருளானது கவிதை பொருளின் புறத்தே குறிப்பு பொருளாக வெளிப்படுகிறது. இதுதான் இரண்டுத்திற்கும் ரெண்டுத்துக்கும் உள்ள அது வித்தியாசத்தை பாருங்க. உள்ளுறை உவமம் கவிதை பொருளோடு சேர்ந்து காணப்படும். இறைச்சி பொருளானது கவிதை பொருளினுடைய புறத்தே குறிப்பு பொருளாக வெளிப்படுகிறது. சரியா? இந்த பாடப்பகுதி நிறைவடைந்தது. நன்றி மாணவர்களே.